இந்த வீடியோவை அநேகர்கள் பார்த்திருக்கக்கூடும். இந்த வீடியோவில் ஒரு பெரிய அம்மா அவர்கள் வீட்டில் உள்ள அந்த சேரை ஒழுங்குபடுத்திவிட்டு வந்து அமர்கிறார்கள். அந்த குழந்தை அந்த பெரியம்மாவை அடித்து துன்புறுத்துகிறது. பிறகு அந்த அம்மா அப்படியே மனக்கவலையில் உட்கார்ந்திருக்கும் போது, அதற்கு பிறகு அந்த மருமகள் என்று நினைக்கிறேன், அந்த அம்மா வந்து அந்த பெரியம்மாவை வாய்க்கு வந்தபடி திட்டுகிறார்கள். திட்டிய பிறகு அதற்கு பிறகு அந்த அம்மாவை பிடித்து தள்ளி விடுகிறார்கள். அந்த தள்ளி விடுறது வந்து எந்த அளவுக்குன்னு சொன்னால், அவர்கள் கொஞ்சம் தான் தப்பிச்சிருக்கிறாங்க. அந்த மண்டை வந்து அந்த கதவுல நிலையில் இடிச்சிருந்ததுன்னா அங்கேயே இறந்துருப்பாங்க போல் தெரிகிறது. அந்த அளவுக்கு வேகமாக பிடிச்சி தட்டி விட்டு அவர்கள் கை மிகவும் வலியை உணர்ந்து அந்த கையெல்லாம் பிடிச்சி இழுத்து விட்றாங்க. அந்த அம்மா பெரியம்மா அப்படியே உட்காந்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ எடுத்த நபர் மேலே அந்த அம்மா கோவப்பட்டு தன்னுடைய உடையை அசிங்கமாக காமித்து அவர்களும் வீடியோ எடுக்கிறார்கள். அதுக்கப்புறம் அந்த பெரிய அம்மா வந்து அந்த வீடியோ எடுத்த நபர்னு நினைக்கிறேன், கூட்டிக் கொண்டு வேறு இடத்துக்கு செல்கிறார். இந்த காட்சி பலரது மனதை உருக்குவதாக இருக்கிறது. இதன் பின்னணியில் சில செய்திகளை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இவ்வளோ பெரிய வீடு இருந்தும் கூட அவர்கள் அந்த ரூமில் எதற்காக போய் இருந்தார்கள்? கொஞ்சம் இந்த மாதிரி முரட்டு மருமக அல்லது அந்த பெண்மணியிடமிருந்து தள்ளி இருந்திருக்கலாமே என்று கேட்க தோணுகிறது. வீடு மிகவும் பெருசாக இருக்கிறது. இந்த வீடியோ எடுத்த நபர் யாரென்று தெரியவில்லை. அந்த வீடியோ எடுத்த நபர் இந்த வீடியோ எடுக்கிறார் என்று சொன்னால், இதற்கு முன் பல முறை இது மாதிரியான நிகழ்வுகள், கொடுமைகள் நடந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில்தான் இதை அம்பலப்படுத்த வேண்டும் என்று இந்த வீடியோவை எடுத்திருக்க கூடும். அப்போ முதியவர்கள் வீடுகளில் இது மாதிரியான சித்திரவதைகளை பல இடங்களில் அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
இதற்கு பல்வேறு காரணங்களும் காரியங்களும் இருக்கின்றன. சமூகமும் இதற்கு ஒரு காரணமாக கூட அமையும். வரதட்சணை போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமைகள் சமூகத்தில் ஏற்பட்டு இருப்பதற்கு கூட இதற்கு காரணமாக அமைந்திருக்கலாம். அல்லது வாழ்வியல் முறையில் இன்றைய கலாச்சாரம் மிகவும் சுருங்கிவிட்டது. பெரியவர்களை சிறியவர்கள் மதிப்பதில்லை, சிறியவர்கள் மீது பெரியவர்களுக்கு அக்கறை இல்லை போன்ற ஒரு நிகழ்வுகள்லாம் சமுதாயத்தில் இருக்கின்ற ஒரு சூழல் கூட காரணமாக இருக்கலாம். சமூக வலைதளங்கள் போன்ற ஒரு விஷயங்கள் கூட காரணமாக இருக்கலாம். என்ன காரணமாக இருந்தாலும் இது போன்ற ஒரு மிகப்பெரிய அத்துமீறல் என்பது ஒரு மனதை உலுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த காரியங்களில் ஈடுபடுபவர்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமாகவே தெரிவதில்லை. அவர்களுடைய ஆத்திரம், அவர்களுடைய கோபம் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுக்கு வழிவகுக்கிறது. எந்த ஒரு நபராக இருந்தாலும் அவருடைய கோபம் அளவுக்கு மீறுமையானால் அது இந்த மாதிரி தான் வெளிப்படுகிறது. சமுதாயத்தில் பல நிகழ்வுகளில் இது மாதிரியான காட்சிகள் நாம் காண முடிகிறது.
மக்களைத் தனது பலத்தால் அடித்து வீழ்த்துபவன் வீரன் இல்லை. உண்மையான வீரன் என்பவன் கோபத்தின் போது தன்னை கட்டுப்படுத்திக் கொள்பவனே ஆவான் என்று இறைதூதர் கூறினார்கள். ஆதார நூல்: புஹாரி 6114. அவர்கள் வசதியிலும் வறுமையிலும் செலவிடுவார்கள், கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள், மக்களை மன்னிப்பார்கள். நன்மை செய்வோரை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்குர்ஆன் 3:34.